கமுதியில் அரியநாச்சியம்மன் கோவில் வருடாந்திர வைகாசி பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சு விரட்டு விழா. சீரிய காளைகள் அடக்கிய வீரர்களுக்கு பரிசுப் பொருட்கள் வழங்கினர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே வேளாங்குளம் கிராமத்தில் அரியநாச்சியம்மன் கோவில் வருடாந்திர வைகாசி பொங்கல் உற்சவ விழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சு விரட்டு போட்டி விமரிசையாக நடைபெற்றது. ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் 17 காளைகள் 153 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். ஒவ்வொரு காளைக்கும் தலா 20 நிமிட நேரம் ஒதுக்கீடு செய்து காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. குறிப்பிட்ட நேரத்திற்குள் காளைகளை அடக்கிய மாடுபிடி வீரர்களுக்கும் அடங்க மறுத்த காளைகளின் உரிமையாளர்களுக்கும் ரொக்கப்பணம், சில்வர் அண்டா, சேர், கட்டில் உள்ளிட்ட பரிசுப் பொருட்கள் வழங்கினர். வடமாடு மஞ்சு விரட்டு போட்டியை கமுதி, சாயல்குடி, முதுகுளத்தூர், பெருநாழி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் கலந்து கொண்டு ரசித்தனர்.
இனிய ஆட்சியாளர்களது ஆதிகாலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா?
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை.